வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். லேப்டாப் நல்லபடியாக பயன்படுத்துங்கள். நான் அட்வைஸ் பண்றேன் என்று நினைக்க வேண்டாம். இதில் நிச்சயம் படம் பார்ப்பீர்கள், கேம் விளையாடுவீர்கள். அதை தவிர்த்துவிட்டு உங்களுடைய படிப்புக்கு பயனுள்ளதாக பயன்படுத்துங்கள். மாணவிகளுக்கு துணை முதல்வர் வேண்டுகோள். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் 19.58 கோடி மதிப்பீட்டில் சென்னை பாரதி மகளிர் கல்லூரியில் கல்வி அரங்கம் கட்டும் பணிகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் சேகர் பாபு, நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன், மேயர் பிரியா மற்றும் சென்னை மாநகராட்சி ஆணையர் உடனிருந்தனர். முதற்கட்டமாக 20 மாணவிகளுக்கு துணை முதல்வர் மடிக்கணினிகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மேடையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேசியது, பெண்களுடைய கைகளில் இருந்து கரண்டியை பிடுங்கி புத்தகத்தை கொடுக்க வேண்டும் என்று தந்தை பெரியார் சொன்னார். ஆனால் நம்முடைய முதல்வர் புத்தகத்தை மட்டுமில்ல, கூட லேப்டாப் சேர்த்து கொடுத்திருக்கிறார். கல்வி எவ்வளவு முக்கியம் என்று உணர்ந்தவர் நம்மளுடைய முதலமைச்சர். பெரிய பெரிய நிறுவனத்தில் பணிபுரிய இந்த லேப்டாப் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். லேப்டாப் நல்லபடியாக பயன்படுத்துங்கள். நான் அட்வைஸ் பண்றேன் என்று நினைக்க வேண்டாம். இதில் நிச்சயம் படம் பார்ப்பீர்கள், கேம் விளையாடுவீர்கள். அதை தவிர்த்துவிட்டு உங்களுடைய படிப்புக்கு பயனுள்ளதாக பயன்படுத்துங்கள் என்று கேட்டுள்ளார்.
கூடிய நவீன கல்வி அரங்கம் அமைக்கப்பட உள்ளது. பிராட்வே பிரகாசம் சாலையில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சென்னை பெருநகர
பார்த்துக்க நான் இருக்கிறேன்.
வட சென்னையை வாடா சென்னையாக மட்டுமல்லாமல் வளர்ச்சி சென்னையாக மாற்றி வருகிறது சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம்.
இதற்கு பேர்தான் வளர்ச்சி, இதற்கு பேர்தான் முன்னேற்றம்.
மாணவி ஹனிஷா அவர்கள். மாணவி அமீர் சஹானா.
அண்ணா, அண்ணா, ஒரே ஒரு படம்ண்ணே.
மாணவி பிரியா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாணவி சாதனா. மாணவி டாவன்சி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
மாணவி தேவியானி அவர்கள். மாணவி ரம்யா கிருஷ்ணன் அவர்கள். மாணவி கீர்த்தனா அவர்கள். மாணவி சுமையா பிரவீன் அவர்கள். மாணவி அஷீரா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாணவி ஜனனி வசந்தகுமார் அவர்கள். தற்போது பாரதி மகளிர் கல்லூரிக்கு கல்வி அரங்கம் அமைக்க அடிப்படை மகளிர் கல்லூரியின் முதல்வர் அவர்கள் தற்போது நினைவு பரிசினை மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். உங்களின் சார்பாக, பாரதி மகளிர் கல்லூரியின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. புதுமை பெண் திட்டத்தின் மூலம் இன்று லட்சக்கணக்கான பெண் பிள்ளைகள்
நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களே, வணக்கத்திற்குரிய மாநகர மேயர் சகோதரி பிரியாராஜன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் தாயகம் கவி அவர்களே, அண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்களே, சகோதரர் வெற்றியழகன் அவர்களே, அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திருமதி காக்கர்லா உஷா ஐஏஎஸ் அவர்களே, உறுப்பினர் செயலர் திரு பிரகாஷ் ஐஏஎஸ் அவர்களே, மாநகராட்சி ஆணையர் திரு குமரகுருபரன் ஐஏஎஸ் அவர்களே, உயர்கல்வித்துறையினுடைய அரசு செயலாளர் திரு சங்கர் ஐஏஎஸ் அவர்களே, ஆணையர் திருமதி சுந்தரவல்லி ஐஏஎஸ் அவர்களே, சிஎம்டிஏ முதன்மை செயல் அலுவலர் திரு சிவஞானம் ஐஏஎஸ் அவர்களே, மாநகராட்சியுடைய வடக்கு வட்டார துணை ஆணையர் திரு கட்ட ரவி தேஜா ஐஏஎஸ் அவர்களே, மண்டல குழு தலைவர்கள் அண்ணன் ஸ்ரீராமுலு அவர்களே, மாமன்ற உறுப்பினர்கள் வழக்கறிஞர் பரிமளம் அவர்களே, அண்ணன் நவீன் அவர்களே, அண்ணன் ராஜேஷ் ஜெயின் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, கல்லூரியுடைய முதல்வர் டாக்டர் கிளாடிஸ் அவர்களே, சகோதரர் வானவில் விஜய் உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய கழக நிர்வாகிகளே, வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்களே, மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய மாலை வணக்கம். Good evening to everybody here. முதல்ல அத்தனை பேருக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். Happy New Year. இந்த பாரதி காலேஜுக்கு எப்போ வந்தாலும் ஒரு புது, உங்களை எல்லாம் சந்திக்கும் போது ஒரு புது உற்சாகமும் மகிழ்ச்சியும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த அளவுக்கு எப்பவுமே எனர்ஜியாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த பாரதி கல்லூரி மாணவிகள் நீங்கள்.
இது வந்து இந்த கல்லூரிக்கு நான் வர்றது முதல் முறை கிடையாது. பல முறை நான் வந்திருக்கிறேன். பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் பல முறை நான் சந்திச்சிருக்கிறேன். இங்கே எதிரில் இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு விழா கட்டடத்தை 2024ஆம் ஆண்டு நான் தான் திறந்து வச்சேன். அது எனக்கு கூடுதல் சிறப்பு, பெருமை. அது மட்டும் இல்லை, 10 நாட்களுக்கு முன்பு, சரியா ஒரு 12 நாட்களுக்கு முன்பு இந்த பகுதிக்கு வருகை தந்திருந்தேன். பிரகாசம் சாலையில் அமைய இருக்கக்கூடிய அந்த முதல்வர் படைப்பகம் மற்றும் நூலக கட்டிடத்திற்கு அந்த பணிகளை நான் தான் துவக்கி வச்சேன். அந்த நிகழ்ச்சியில் பல்வேறு மாணவிகள், சகோதரிகள் நிறைய பேர் பேசுனீங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பேசுனீங்க. பேசும்பொழுது ஒரு வேண்டுகோள் வச்சுருந்தீங்க, நன்றியும் சொன்னீங்க. இந்த பில்டிங் கட்டினதுக்கு எந்த வகையில் உங்களுக்கு பயனாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. அதே நேரத்தில் ஒரு ரிக்வஸ்ட்டை வச்சிங்க. அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த காலேஜ் நூற்றாண்டு, கலைஞர் நூற்றாண்டு கட்டடம் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு ரொம்ப பெருமையாக பேசுனீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மாணவிகள் நிறைய பேர் படிக்கிறாங்க, சிறப்பாக படிக்கிறாங்க என்பதுதான் கலைஞர் நூற்றாண்டு கட்டடத்திற்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. அப்போ ஒரு ரிக்வஸ்ட் வச்சிங்க, உங்கள் கல்லூரிக்கு ஒரு ஆடிட்டோரியம் வேணும் அப்படின்ற வேண்டுகோள் வச்சுருந்தீங்க. அதை கண்டிப்பாக நீங்களும் மறந்துருக்க மாட்டீங்க, நானும் மறக்கலை. அதனால தான் உடனே நம்முடைய அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் அதை ஞாபகப்படுத்தி அதை உடனடியாக செஞ்சு கொடுக்கணும்னு இன்னைக்கு உங்கள் காலேஜுக்கே வந்து நீங்கள் கேட்ட அந்த ஆடிட்டோரியமுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கின்றோம். அந்த பணிகளை துவங்கி இருக்கின்றோம். அமைச்சர் இடத்துலையும் அதிகாரிகள்ட்ட கேட்டேன், இது எவ்வளோ நாளில் இந்த ஆடிட்டோரியம் ரெடி ஆகும் அப்படின்னு கேட்டேன். குறைந்தது ஒரு 4 மாதத்துக்குள்ளே எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயம் 4 மாதங்களில் உங்களுக்கான அந்த ஆடிட்டோரியம் இங்கே இருக்கும். உங்களுக்கு இன்னும் பல நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பொங்கல் விழானாலே தமிழ்நாடு முழுக்க ஒரே கொண்டாட்டமாக தான் இருக்கும், மகிழ்ச்சியாக தான் இருக்கும். அது ஒரு காலேஜ் கேம்பஸ்னா அது கேட்க தேவையில்லை. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியை இன்னும் அதிகமாக்கின்ற வகையில் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய அரசு இன்னைக்கு உங்களுக்கு லேப்டாப் வழங்குகின்ற நிகழ்ச்சியும் சேர்த்து நடத்தியிருக்கின்றோம். இன்னைக்கு 20 மாணவிகளுக்கு லேப்டாப் வழங்கியிருக்கின்றோம். விரைவில் அனைத்து அந்த ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் மட்டும் முதலமைச்சர் அவர்கள் 10 லட்சம் மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு லேப்டாப் வழங்கணும்னு முடிவெடுத்திருக்கிறாரு. அதுக்கான பணிகளை துவங்கிவிட்டோம். பெண்களுடைய கைகளிலிருந்து கரண்டியை பிடுங்கிட்டு புத்தகத்தை கொடுக்கணும்னு தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார். ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் புத்தகத்தை மட்டும் இல்லை, கூடவே இன்னைக்கு லேப்டாப்பையும் சேர்த்து கொடுத்திருக்கிறார். ஏன்னா பெண்களுக்கு எவ்வளவு கல்வி முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஒரு ஆண் படிச்சுட்டான்னா அவனுக்கு மட்டும்தான் அது பயனாக இருக்கும். ஆனால் அதே ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் படிச்சுட்டாங்கன்னா அந்த குடும்பமே படிச்ச மாதிரி அந்த குடும்பத்திற்கே அது பயனாக இருக்கும்.
அப்படிப்பட்ட பெண்களுடைய கல்வியை ஊக்கப்படுத்தணும் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. அதாவது அரசு பள்ளியில படிச்சு எந்த காலேஜில் படித்தாலும் அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் 1000 ரூபாய் நான் தரேன் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். இந்த பாரதி கல்லூரியில மட்டும் புதுமை பெண் மூலமா கடந்த 4 வருஷத்துல மட்டும் 3000 மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட், சாதனை. அது மட்டும் இல்லை, நான் முதல்வன் திட்டம் மூலமா உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வேலை வாய்ப்பையும் நம்முடைய அரசு ஏற்படுத்தி தருது. இந்த காலேஜில் மட்டும் 12,000 ஸ்டூடெண்ட்ஸ் நான் முதல்வன் திட்டத்தின் கீழே பயனடைஞ்சிருக்கிறீங்க. குறிப்பா 1400 ஸ்டூடெண்ட்ஸுக்கு கேம்பஸ் இன்டர்வியூல ஜாப் கிடைச்சு பணியையும் உறுதி செய்திருக்கிறது நம்முடைய அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இப்போ உங்களுடைய கல்விக்கு மேலும் உதவுறதுக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் லேப்டாப்பை கொடுத்திருக்கிறாரு. இந்த காலேஜில் மட்டும் 1180 மாணவிகளுக்கு லேப்டாப்கள் வழங்கப்பட இருக்கின்றது. இன்னைக்கு இது முதல் கட்டமாக 20 மாணவி கொடுத்திருக்கிறோம். ஆகவே நிச்சயம் இந்த லேப்டாப் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பெரிய பெரிய கம்பெனிஸ்ல உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கும் அது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். லேப்டாப்பை நல்லபடியாக பயன்படுத்துங்க. நிறைய அட்வைஸ் பண்ணுறணும் அப்படின்னு நினச்சிக்க வேணாம். பொழுதுபோக்காக மட்டுமல்ல, உங்களுடைய ஒவ்வொரு பொழுதையும் சிறப்பாக்கணும், எதிர்காலத்தை ஒளிமயமாக்கணும் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை துவக்கி வச்சிருக்கிறார். இதுல நிச்சயம் படம் பார்ப்பீங்க, நிச்சயம் கேம்ஸ் எல்லாம் ஆடுவீங்க. அதுக்காக மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த லேப்டாப் கிடையாது. இதை இன்னும் பயனுள்ளதாக, உங்களுடைய படிப்புக்கு பயனுள்ளதாக நீங்க பயன்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு இப்படி மாணவிகளுக்கு பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து தர இருக்கின்றது. நம்முடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நீங்க போகணும், அதன் மூலமா உங்க ஒட்டுமொத்த குடும்பமே முன்னேறணும். அந்த பெருமையை பாரதி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க நிச்சயம் ஏற்படுத்தி தருவீங்கன்ற நம்பிக்கை இந்த அரசுக்கும் முதலமைச்சர்களுக்கும் இருக்கு. இப்ப அடிக்கல் நாட்டியிருக்கின்ற இன்னொரு 4 மாதங்கள்ல, குறைந்தது 4 மாதங்கள்ல இந்த ஆடிட்டோரியத்திற்கான அந்த பணிகள்லாம் முடிவடைஞ்சு நிச்சயம் நீங்க அழைச்சிங்கன்னா நானே வந்து அதை திறந்து வச்சு விடுறேன் உங்க முன்னிலையில. எனவே உங்களுடைய வளர்ச்சிக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கோ அதே போல் நீங்களும் இந்த அரசுக்கு உறுதுணையா இருக்கணும்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அனைவருக்கும் இனிய மீண்டும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வந்து நமக்காக நிறைய திட்டங்களை தெரிவிச்சிருக்குது இந்த அரசாங்கம். எப்படின்னா, இப்போ எங்களுக்கு வந்து ஆய்வுக்கூடம் இல்லை. ஆய்வுக்கூடம் போறதுக்கு பக்கத்து பில்டிங் வரைக்கும் போயிட்டு மேலே போகணும். ஆனா இந்த புதிய பில்டிங் கட்டினதால இந்த ஆய்வுக்கூடம் எங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, பிஜி யூஜின்னு சொல்லிட்டு தனித்தனியா இல்லாம ஒரே ஆய்வுக்கூடமா இருந்துச்சு. இந்த புதிய பில்டிங் மூலமாக தான் பிஜிக்கு தனியா, யூஜிக்கு தனியான்னு சொல்லிட்டு எங்களுக்கு தனித்தனியா ஆய்வுக்கூடம் கட்டிய எங்களை தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி.
அது மட்டும் இல்லாம கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் தரது தான் இந்த அரசு. அது எப்படின்னா ஒரு பழமொழி உண்டு, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த அரசு நீ கற்றா மட்டும் போதும், உன் கையில நான் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு Tamil Nadu State Higher Education Basic Science Promotion ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க. ஐஐடிக்குள்ள எப்படி எங்க மாதிரி கவர்மெண்ட் காலேஜ் பசங்கெல்லாம் போக முடியும் அப்படின்னு நாங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது ஜாமு கேட்டு நெட்டு செட்டுன்னு சொல்லிட்டு எல்லா எக்ஸாமும் உங்களுக்கு நாங்க எப்படி கத்து தரோம்னு சொல்லிட்டு 2 வாரம் ட்ரைனிங் வச்சு அந்த இடத்துலயே எங்களை தங்க வச்சு படிக்க வச்சு உங்களுக்குலாம் ஈஸி, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நீங்க எல்லாமே பாஸ் பண்ணிட்டு போகலாம், உங்களால முடியும் அப்படின்னு சொன்ன அந்த அரசுக்கு நாங்க ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்ல, நான் முதல்வர் திட்டம் எல்லாருக்கும் தெரியும்ல. நான் ஒரு பயாலஜி ஸ்டூடெண்ட், இப்போ வந்து பிசிக்ஸ் படிக்கிறேன். இப்போ எனக்கு கம்ப்யூட்டர் பத்தி எதுவுமே தெரியாது, எக்ஸல்னா என்னது, வேர்ட்னா என்னது, எதுவுமே தெரியாது, இந்த ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாது. ஆனா இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக இதெல்லாம் எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பயனடைகிற மாதிரி லேப்டாப் கொடுத்த எங்க அரசுக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக தான் சில பேர் எங்க வீட்டுல வந்து இன்னொரு டிகிரி படிக்கிறதுக்கே அனுமதிச்சிருக்காங்க. இதுக்கும் எங்க அரசுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இது மாதிரி எல்லா திட்டத்துக்கும் எங்க அரசு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் வேணும்னா ஒரு ஆள் இருக்க முடியாது, 30-300 பேர் இருக்கிற மாதிரி தான் ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்கும் எங்க இதுல. ஆனா 700 பேர் இருக்கிற மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால் எங்களுக்கு கட்டி கொடுக்க வந்த எங்க தமிழ்நாடு அரசுக்கும் எங்க முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவே திராவிட மாடல் அரசு, அதன் நோக்கம் என்பதற்கு உதாரணமாக பாரதி மகளிர் கல்லூரியின் மாணவிக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இனிய விழாவின் மூலம் பாரதி மகளிர் கல்லூரிக்கு கல்வி அரங்கம் தந்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை மீண்டும் ஒரு முறை உங்களின் கைத்தட்டல் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது பாரதி மகளிர் கல்லூரியின் முதல்வர் அவர்கள் நன்றி உரையாற்ற வருகை தருகிறார்கள்.
அளிக்கப்பட்டது. இப்போதும் தந்தை வாக்கினை நிறைவேற்றிட தனையன் இதோ நம் முன்னே கல்வியரங்குக்கு அடிக்கல் நாட்டியுள்ளார். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல். இவரை பிள்ளையாய் பெற்றது இவர் தந்தை பெற்ற பெரும்பேறு என மாண்புமிகு துணை முதலமைச்சர் புகழப்படுவது இத்திருக்குறளை எமக்கு நினைவுபடுத்துகிறது. இப்பெருமைக்குரிய நம் துணை முதலமைச்சர் நம் கல்லூரிக்கு வந்து இக்கல்வி அரங்கம் கட்டுவதற்கு அடிக்கல்